வணக்கம் குழந்தைகளா, இது ஐந்தாம் வகுப்பு தமிழ்பாடம். இது ஐந்தாம் வகுப்பு தமிழ்பாடம் இயல் 7 தலைமை பண்பு துணைப்பாடம் தான் பார்க்க போகிறோம். துணைப்பாடம் தலைமை பண்பு ஐந்தாம் வகுப்பு இயல் 7ஓட துணைப்பாடம் தான் பார்க்க போகிறோம். தலைமை பண்பு. செந்தூர் என்ற சிற்றூரில் வேம்பன் என்ற ஊர் தலைவர் வாழ்ந்து வந்தார். அவ்வூரை முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக பலரை நாடிச் சென்று பொருளுதவி பெற்றார். பல திட்டங்களை செயல்படுத்த திறமையான நிர்வாகி ஒருவரை நியமிக்க எண்ணினார். இச்செய்தியை ஊர் மக்களுக்கு முரசு அறிந்து அறிவித்தார். அவ்வூரை சேர்ந்த பாலன் பூவண்ணன் இருவருமே அப்பொறுப்பை தம்மிடம் வழங்குமாறு விருப்பம் தெரிவித்தனர். இருவரில் யாரை தேர்ந்தெடுப்பது என்று சிந்தித்த தலைவர் ஒரு முடிவிற்கு வந்தார். மக்கள் மீது உண்மையான அன்பு கொண்டு தேவையானவற்றை செய்து சரியான நிர்வாக திறமை உள்ளவர் யார் என்பதை அறிந்து கொள்வதற்காக அவர்களுக்கு 3 போட்டிகள் வைத்தார். அவ்விருவரும் போட்டிகளில் கலந்து கொண்டனர். முதல் போட்டி மக்களுக்கு பிடித்தவராக இருக்க வேண்டும். போட்டியை புரிந்து கொண்ட பாலன் அவ்வூர் மக்களுக்கு அறுசுவை விருந்தளித்தார். மக்கள் மகிழ்ந்தனர். பூவண்ணன் அவ்வூரில் உள்ள திறமைசாலிகள் சிலரை தேர்ந்தெடுத்து தொழிற்சார்ந்த பயிற்சிகளை கற்றுக் கொடுத்தார். நான் முதல்ல பாடத்தை நல்லா வாசிச்சிடுறேன். உங்களுக்கு கதை சுருக்கத்தை சொல்லிட்டு, துணை பாடத்தோட சுருக்கத்தை சொல்லிட்டு புக் பேக் எக்ஸசைஸ் அடுத்த வீடியோவில் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். இரண்டாவது போட்டியானது அவ்வூர் மக்களின் சமூக பொருளாதார முன்னேற்றத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதாகும். இதற்காக பாலன் தம்மிடமிருந்த செல்வங்களை மக்களுக்கு பிரித்து கொடுக்க தொடங்கினார். இதனால் மக்களுக்கு பாலன் மீது அளவற்ற நம்பிக்கை ஏற்பட்டது. பூவண்ணன் தாம் தேர்ந்தெடுத்த திறமைசாலிகளுக்கு கல்வியுடன் மற்ற கலைகளையும் சேர்த்து கற்றுக் கொடுக்க ஏற்பாடுகளை செய்தார். மக்கள் இந்த செயல்களைக் கண்டு அவரை ஏளனமாக பார்த்தனர். அதனை பார்த்த பாலனுக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி ஏற்பட்டது. மூன்றாவது போட்டி மக்களிடம் பரிவு காட்ட வேண்டும் என்பதாகும். அதனை ஒப்புக்கொண்டு இருவரும் சென்றனர். மறுநாள் பாலன் சிந்தித்துக் கொண்டே நடந்து சென்றான். அவ்வழியில் மூதாட்டி ஒருவர் மரத்தடியில் படுத்திருந்தார். தம்பி, என்னை தூக்கிவிடு, என்னால் எழுந்திருக்க முடியவில்லை என்றார். எனக்கு அவசர வேலை இருக்கிறது என்று கூறிக்கொண்டே பாலன் வேகமாக சென்று விட்டான். சற்று நேரத்தில் அவ்வழியே வந்த பூவண்ணன் அந்த வயதான மூதாட்டியின் அருகில் சென்று என்ன வேண்டும் என்று கேட்டார்.
தம்பி, என்னை தூக்கிவிடு என்று அந்த மூதாட்டி கூறினாள். உடனே பூவண்ணன் மூதாட்டியின் அருகில் சென்று அவரை தூக்கி உட்கார வைத்தான். பிறகு மூதாட்டியின் களைப்பை போக்க உணவும் வாங்கி கொடுத்தான். மறுநாள் ஊர் மக்கள் முன்னிலையில் நிர்வாக பதவி யாருக்கு கிடைக்கப் போகிறது என்பதை அறிவிக்க ஊர் தலைவரால் கூட்டம் கூட்டப்பட்டது. மக்களின் பெரும்பாலானோர் பாலனே நிர்வாகி பதவிக்கு தகுதியானவர், பாலனே நிர்வாகி பதவிக்கு தகுதியானவர் என முணுமுணுத்தனர். பூவண்ணன் அமைதியாக நின்றிருந்தான். ஊர் தலைவர் இருவரின் செயல்களையும் கேட்டறிந்தார். பாலன் மக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கியதையும் தம் செல்வத்தை பகிர்ந்து கொடுக்க திட்டமிட்டதையும் கூறினார். மேலும் அனைவருடனும் அன்பாக பழகுவதாகவும் கூறினார். அது மட்டுமின்றி தமக்கு அப்பதவி கிடைத்தால் சிறப்பாக செயல்படுவேன் என்றும் கூறினார். பூவண்ணன் திறமைசாலிகளை தேர்ந்தெடுத்து கல்வியுடன் தனியாக தொழில் செய்து பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் பயிற்சிகள் கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னார். மேலும் மற்ற கலைகளையும் கற்றுத்தர ஏற்பாடு செய்திருக்கிறேன் என்றார். இருவரின் கருத்துக்களை கேட்ட ஊர் தலைவர் மக்களின் இப்போதைய தேவைக்கு பாலனால் வழங்கப்படும் அறுசுவை உணவும் செல்வமும் பயன்படலாம். அதை பகிர்ந்து கொடுக்க நினைத்ததில் மகிழ்ச்சி. திரும்ப படிக்கிறேன். மக்களின் இப்போதைய தேவைக்கு பாலனால் வழங்கப்படும் அறுசுவை உணவும் செல்வமும் பயன்படலாம். அதை பகிர்ந்து கொடுக்க நினைத்ததில் மகிழ்ச்சி. ஆனால் எதிர்கால தேவை மக்கள் முன்னேற்றம், சமூக முன்னேற்றத்திற்கான கல்வியறிவு இன்றியமையாதது. அதனால் இந்த நிர்வாகி பதவிக்கு ஏற்றவர் பூவண்ணனே என்று கூறினார். மக்களிடம் சலசலப்பு ஏற்பட்டது. அவர் கூறியதை மக்கள் ஏற்றுக்கொள்ள தயங்கினர். அதை புரிந்து கொண்ட ஊர் தலைவர், சற்று பொறுத்திருங்கள், இதோ வருகிறேன் என்று கூறிச் சென்றார். சிறிது நேரம் கழித்து பாலன் பூவண்ணனிடம் உதவி கேட்ட மூதாட்டி தள்ளாடியபடியே மக்கள் கூடியிருக்கும் இடத்திற்கு வந்தார். தட்டு தடுமாறி கீழே விழப்போன மூதாட்டியை பூவண்ணன் விரைந்து சென்று தாங்கி பிடித்தார். எல்லாரும் அவரை பார்த்தனர். தடுமாறி விழுந்த மூதாட்டி தம்முடைய வேடத்தை கலைத்தார். அவர் வேறு யாரும் அல்லர், ஊர் தலைவர் வேம்பனே ஆவர்.
மக்களே, நான் பூவண்ணனை சிறந்த நிர்வாகி என்ற போது அதை ஏற்றுக்கொள்ள நீங்கள் தயங்குனீர்கள். இப்பொழுது உண்மையை உணர்ந்து கொண்டீர்களா? எதிர்கால சிந்தனை, சமூக பொருளாதார முன்னேற்றம், மக்களிடம் பரிவு காட்டும் தன்மை, இவை அனைத்தையும் பெற்றவரே சிறந்த நிர்வாகத் திறமை உடையவர் என்றார் ஊர் தலைவர். அந்த திறமை முழுவதும் பூவண்ணனிடமே உள்ளது. எனவே அவரே சிறந்த நிர்வாகி என்றார். ஊர் தலைவரின் முடிவை மக்கள் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டனர். இந்த கதை என்னன்னா, தலைமை பண்புன்ற துணை பாடத்தோட கதை என்னன்னா, செந்தூர்ன்ற ஒரு கிராமத்துல ஒரு சிற்றூர்னா ஒரு சின்ன ஊர் கிராமம்னு வச்சுக்கோங்க. அந்த ஊர்ல வேம்பன்னு ஒரு ஊர் தலைவர் இருக்காரு. அந்த ஊர், அந்த வேம்பூரை, அந்த செந்தூர், சாரி, அந்த செந்தூரை முன்னேற்ற பாதையில எடுத்துட்டு போகணும், தன்னோட ஊரை வந்து செழுமையாக்கணுன்றதுக்காக நிறைய பண உதவிகள் எல்லாத்தையும் கேட்டு நிறைய பேர்கிட்ட போய் பண உதவிகள், பொருள் உதவி எல்லாம் கேட்டு வாங்கி வச்சிருக்காரு. ஒரு ஊரை நம்ம செம்மையா செழிப்பா வளர வைக்கணும்னா அதுக்கு நிறைய நிர்வாக திறமை வேணும், சரிங்களா? இந்த ஒரு ஊர் தலைவரால மட்டும் இந்த வேலைகளை செய்ய முடியாது. நிர்வாக தலைமை வேணுன்றதுக்காக ஒரு நிர்வாகி, அதாவது தலைமை பொறுப்புல ஒரு நிர்வாகிய வந்து நியமனம் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஊர் மக்கள் கிட்ட பொதுவா அறிவிக்கிறாரு. அந்த அறிவிப்பு கேட்ட உடனே பூவண்ணன் பாலன்னு ரெண்டு பேரும் வந்து அந்த பொறுப்புக்காக, அந்த தலைமை நிர்வாகி பொறுப்புக்காக வந்து நிக்கிறாங்க. ரெண்டு பேரும் எங்களுக்கு அந்த பொறுப்பை கொடுங்க, நாங்க அந்த கடமையை வந்து நல்லா செய்வோம்னு சொல்றாங்க. ஆனா வேம்பன் வந்து ரெண்டு பேருக்குமே 3 போட்டி வைக்கிறார். அதாவது முதல் போட்டி, மக்களுக்கு பிடித்தவராய் இருத்தல் வேண்டும். அந்த போட்டியை கேட்ட உடனே நம்ம பாலன் என்ன பண்றாரு, மக்களுக்கு பிடிச்சவரா இருக்கணும்னா மக்களோட வீக்னஸ் வந்து சாப்பாடு, நம்ம எல்லாரும் சாப்பாட்டுக்கு அடிமை, அதனால நல்லா சமைச்சு அந்த ஊர் மக்களுக்கு ஃபுல்லா சாப்பாடு கொடுக்க சொல்லிடுறாரு. ஆனா நம்ம பூவண்ணன் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த ஊர்ல இருக்க சில திறமைசாலிகள்லாம் இருப்பாங்கல்ல, கொஞ்சம் புத்திசாலியா இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கான தொழில் சார்ந்த பயிற்சிகள், அதாவது அவங்க விவசாயம் பண்றாங்கன்னா எப்படி விவசாயம் பண்ணணும், எவ்வளவு நுணுக்கமா விவசாயம் பண்ணணும், என்ன மாதிரி நுணுக்கங்களை பயன்படுத்தினா விவசாயத்துல ஜெயிக்கலாம், அட்லீஸ்ட் வந்து தச்சு வேலை பண்றாங்கன்னா அதுக்கான தொழில் பயிற்சி இப்படின்னு யார் யார் திறமைசாலிகளோ அவங்களுக்கெல்லாம் அந்த தொழில் சார்ந்த பயிற்சிகளை வந்து நம்ம பூவண்ணன் கொடுக்கிறார். இரண்டாவது போட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமூக பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தணும். அதாவது சமூக பொருளாதார முன்னேற்றம்னா ஒருத்தவங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தணும். அதாவது நமக்கு இன்கம் வருதுல்ல, மந்த்லி இன்கம் வருதுல்ல, அதை வந்து முன்னேற்றத்துக்கான வழி செய்யணும் அப்படின்னு சொன்ன பாலன் என்ன பண்றாரு, அவர் மேல இருக்க சொத்தெல்லாம் ஊருக்கு வந்து பிரிச்சு தர்றதா சொல்றாரு. அவர்கிட்ட இருக்க காசை ஊருக்கு கொஞ்சமா, வீட்டுக்கு ஒரு ஒரு வீட்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சு கொடுக்கறதா அனௌன்ஸ் பண்றாரு. நம்ம மக்கள் எப்பவுமே சிற்றின்பத்துக்கு தான் ஆசைப்படுவாங்க. சாப்பாடு, இந்த மாதிரி காசு, இதுக்கெல்லாம் எலெக்ஷன்லலாம் வந்து காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறதுக்கான ரீசனும் அதுதான். காசு பிரிச்சு கொடுக்குறான், சொத்தெல்லாம் நமக்கு பிரிச்சு கொடுக்குறான், பாலன் நல்லவன், ஊர் மக்கள் எல்லாம் முடிவு பண்றாங்க. ஆனா பூவண்ணன் அப்படி பண்றதில்ல. பூவண்ணன் என்ன பண்றாருன்னா, அவரு தேர்ந்தெடுத்தாரு பாத்தீங்களா சில திறமைசாலிகள், அவங்களுக்கு வந்து கல்வி கத்து கொடுக்குறாரு. அது மட்டும் இல்ல, மற்ற கலைகளையும் கத்து கொடுக்க ஏற்பாடு பண்றாரு. அதாவது ஒரு விவசாயிக்கு விவசாயம் மட்டும் தெரியக்கூடாது, தச்சு வேலை, அதுக்கப்புறம் பாடுறது, ஆடுறது, பரதநாட்டியம், பொருளாதாரம், கணக்கு வழக்குன்னு எல்லா திறமைகளையும் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க ஏற்பாடு பண்றாரு. ஆனா நம்ம பாலன் என்ன பண்றாருன்னா, சொத்தை வந்து பிரிச்சு கொடுக்க, அவர்கிட்ட இருக்க பணத்தை மக்களுக்கு பிரிச்சு கொடுக்க ஏற்பாடு பண்றார். மூணாவது போட்டி என்னன்னா, மக்களிடம் பரிவு காட்ட வேண்டும்னு சொல்றாங்க. ஒரு நாள் என்ன பண்றாங்க, பாலன் வந்து ஒரு மூதாட்டிய பாக்குறாரு. அந்த மூதாட்டி மரத்தடியில படுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்களால எந்திரிக்க முடியல, அவங்க ரொம்ப வயசானவங்க, அவங்க எந்திரிக்க நிக்கவே அதாவது முயற்சி பண்றாங்க, அவங்களால முடியல. அவங்க என்ன பண்றாங்க, பாலனை கூப்பிடுறாங்க. அப்பா இங்க வா, என்னை கொஞ்சம் தூக்கி விடுறியா, என்னால முடியலன்னு. பாலன் சொல்றான், எனக்கு கொஞ்சம் வேலை, அவசர வேலை இருக்கு, நான் போறணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். ஆனா அந்த வழியா வந்த பூவண்ணன் என்ன பண்றாருன்னா, அந்த பாட்டியை தூக்கி உட்கார வச்சு, அந்த பாட்டியை தூக்கி நிக்க வச்சு, அது சாப்பாடுக்கு அவங்களுக்கு தேவையான சாப்பாடையும் வாங்கி கையில கொடுத்து நல்லபடியா நடந்துக்கிறார். மறுநாள் வந்து ஊர் மக்களுக்கு வழக்கம் போல பஞ்சாயத்து கூடுது. என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஊர் மக்கள் வந்து பாலன் செஞ்சதை வந்து சொல்றாங்க, பூவண்ணன் செஞ்சதையும் ஊர் தலைவர்கிட்ட சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, பாலனும் பூவண்ணனும் தாங்கள் என்னென்னலாம் செஞ்சோம், இந்த போட்டிக்காக என்னெல்லாம் செஞ்சாங்க அப்படின்றத சொல்றாங்க. ஊர் தலைவர் எல்லாத்தையும் கேட்டுக்கிறார். ஊர் தலைவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு தலைமை நிர்வாகின்றவர் வந்து மக்களை வந்து என்ன சொல்றது, பொருளாதார ரீதியாகவும் சமூக முன்னேற்றத்திற்காகவும் கல்வி அறிவுக்காகவும் உழைக்கிறவர் தான் உண்மையான நிர்வாக தலைமை அப்படின்னு பார்த்தா, பாலன் சாப்பாடு போட்டது நல்ல விஷயம், சொத்தை எழுதி தர்றது நல்ல விஷயம். ஆனா அந்த பாலன் கொடுக்குற சொத்து வந்து கொஞ்ச நாள்ல செலவாயிடும். ஆனா நம்ம பூவண்ணன் வந்து நிறைய திறமைகளை வளர்க்குறாரு. அந்த திறமைகளை வச்சு நம்ம நிறைய பணம் சம்பாதிக்கலாம், நம்ம ஊரையும் முன்னேற்றலாம். அதனால பூவண்ணன் தான் நிர்வாக தலைமைன்னு சொல்லிடுறாரு. இதை கேட்ட உடனே மக்கள் எல்லாம் பாலன் தானே நல்ல பையன், அவன் தான் சாப்பாடுக்கு கொடுத்தான், சொத்து கொடுக்குறான்னு சொல்றாங்க, இவர் என்ன மாத்தி சொல்றாருன்னு முணுமுணுன்னு பேசிட்டு இருந்தாங்க.
கொஞ்ச நேரத்துல ஊர் தலைவர் நான் கொஞ்ச நேரத்துல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு, எழுந்து போறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு மக்கள் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு திடீர்னு அந்த கூட்டத்துல அந்த வயசான பாட்டியையும் அந்த மரத்தடியில படுத்துட்டு எழுந்துக்க முடியாம தவிச்சாங்கல்ல, அந்த பாட்டி வந்து மெதுவா நடந்து வராங்க. பாவம் அவங்களால முடியல, அவங்க கீழே விழ போறாங்க. அப்ப நம்ம பூவண்ணன் வந்து அவங்கள தாங்கி பிடிக்கிறாரு. தாங்கி பிடிச்ச உடனே அந்த பாட்டி வந்து தன்னோட வேஷத்தை கலைக்கிறாங்க. அந்த பாட்டி வேற யாரும் இல்லை, ஊர் தலைவர் வேம்பன் தான் அந்த பாட்டி. யாரு? ஊர் தலைவர் வேம்பன் தான் அந்த பாட்டி. அதை பார்த்த உடனே எல்லாரும் அதிர்ச்சி ஆயிறாங்க. ஏன்னா ஊர் தலைவர் தான் பாட்டி வேஷம் போட்டுக்கிட்டு இவன் பூவண்ணனும் பாலனும் எல்லா மக்கள்கிட்டயும் சரிசமமா நடந்துக்கிறாரான்னு டெஸ்ட் வச்சிருக்காங்க. இது தெரியாம பாலன் எனக்கு வேலை இருக்கு போ அப்படின்ட்டு போயிட்டான். ஆனா பூவண்ணன் அது ஊர் தலைவர்னு தெரியாம வேஷத்துல வந்திருக்காருன்னு தெரியாம பாட்டின்னு நினைச்சு உண்மையான அன்போடு அவங்கள தூக்கி விட்டு அவங்களுக்கு வந்து சாப்பாடும் வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ இப்ப சொல்லுங்க, யாரு வந்து நிர்வாக தலைமை அப்படின்னு சொல்லி மக்களை பார்த்து கேட்குறாங்க. நான் எப்பவுமே சொல்றேன், இன்னைக்கு நாள், அதாவது இந்த நாள்ல நல்லது செய்யறவங்க வந்து தலைமை பொறுப்புல இருக்க முடியாது. நம்மளோட எதிர்காலம், ஊரோட எதிர்காலம், மக்களோட பொருளாதாரம், சமூக முன்னேற்றத்தை மனசுல வைக்கிறவன் தான் வந்து எப்பவுமே ஒரு தலைமை நிர்வாகியா இருக்க முடியும். பூவண்ணன் தான் உங்களுக்கு தலைமை நிர்வாகின்னு சொல்லி நம்ம வேம்பன் அவரோட தீர்ப்பை சொல்றாரு. பூவண்ணனும் நிர்வாக தலைமையை ஏத்துக்கிறார். ஓகே குட்டீஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கும். இது ரொம்ப நல்ல கதை. இது வந்து நம்ம லைஃப்ல, டே டு டே லைஃப்ல நம்ம இனிமேல் ஃபியூச்சர்ல நீங்க பார்க்க போற அரசியல் பொருளாதாரத்துக்கும் இது ரொம்ப உபயோகமா இருக்கும். அதாவது நம்ம ஒரு தலைவரை எப்படி தேர்ந்தெடுக்கிறோன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த நுட்பத்தை நீங்க சின்ன வயசுல இருந்தே வளங்க. இந்த அறிவை வந்து இந்த வயசுல இருந்தே நீங்க உங்க மனசுல விதைச்சிட்டு வாங்க. அப்பதான் நீங்க யாரையாவது தேர்ந்தெடுக்கணும், உங்க எதிர்காலத்துல நீங்க ஏதாவது ஒரு தலைமை பொறுப்பை தேர்ந்தெடுக்கணுன்ற உரிமை உங்க கையில வரும்போது நீங்க ஒரு சிறந்த நேர்மையான தலைவரை தேர்ந்தெடுப்பீங்க. ஓகே குட்டீஸ், உங்களுக்கு இந்த லெசன் பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன்.